வணக்கம். GNEWS TAMIL 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. மத்திய அரசின் இந்தி திணிப்பிற்கு எதிராக பொன்னேரியில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட திமுக செயலாளர் MSK Rameshraj தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மத்திய அரசு புதிய கல்விக் கொள்கை என்ற பெயரில் நாடு முழுவதும் மறைமுகமாக இந்தி திணிப்பில் ஈடுபட்டு வருகிறது. தமிழகத்தில் இருமொழி கொள்கையை கடைபிடித்து வரும் தமிழக அரசு புதிய கல்விக் கொள்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. இந்நிலையில் கல்விக் கொள்கை என்ற பெயரில் மறைமுகமாக இந்தி திணிப்பில் ஈடுபட்டு வரும் மத்திய அரசை கண்டித்து திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட திமுக செயலாளர் MSK Rameshraj தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்போது புதிய கல்விக் கொள்கையை எதிர்ப்பு தெரிவித்து கண்டன கோஷம் எழுப்பினர். இந்நிலையில் தமிழகத்திற்கு வழங்க வேண்டிய கல்வித் தொகையை மத்திய அரசு நிறுத்தியதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் தமிழகம் உள்ளிட்ட நாடு முழுவதும் பல்வேறு மாநிலங்களில் மறைமுகமாக இந்தி திணிப்பில் ஈடுபட்டு வரும் மோடி தலைமையிலான மத்திய பாஜக அரசை கண்டித்து கண்டன முழக்கங்களை எழுப்பினர். இதன் பின்னர் பொன்னேரி பஜார் வீதியில் திமுகவினர் ஊர்வலமாக சென்று மத்திய அரசின் இந்தி திணிப்புக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் துண்டு பிரசுரங்களை பொதுமக்களிடம் வழங்கினர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நகர செயலாளர் வழக்கறிஞர் ரவிக்குமார், மீஞ்சூர் பேரூர் கழக செயலாளர் தமிழ் உதயன், நகராட்சி தலைவர் பரிமளம் விஸ்வநாதன், நகர இளைஞரணி அமைப்பாளர் தீபன் உள்ளிட்ட கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வஞ்சிக்காதே, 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 தமிழர்களை வஞ்சிக்காதே, தமிழர்களை வஞ்சிக்காதே, தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே. Get out Modi! Get out Modi! Get out Modi! Get out Modi! திரும்ப கொடு, திரும்ப கொடு. தமிழ்நாட்டு வரிப்பணத்தை திரும்ப கொடு, திரும்ப கொடு. Get out Modi! Get out Modi! திரும்ப கொடு, திரும்ப கொடு. மோடி அரசு, கேடி அரசு. மோடி அரசு, கேடி அரசு.